என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்க எதை பார்க்கணும் அப்படின்னா இரண்டாம் இடம் தான். ஒன்றும் இல்லை, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் வந்து ஆனால் ஆண்களை விட பெண்ணை பெற்றவங்க தான் அதில் ரொம்ப சங்கடப்படுவாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்படி தான் எடுக்கணும். ஏன்னா கடனை உடனே வாங்கி இன்றைக்கி விற்கிற நகை என்ன அந்த பவுனு விலைக்கெல்லாம் நகை நட்டை போட்டு ஏதோ நம்ம பிள்ளை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது வீடு வாசல் கல்யாண கார் எல்லாமே நல்லா தான்ப்பா இருக்குது, வீடு வாசல் நல்லா இருக்குது, நல்லா பெரிய வீடாக இருக்குது, கார் ஒன்று இருக்குது ரெண்டு இருக்குன்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி பொருத்தமும் பார்த்தா நல்லா நல்லா இருக்குது, பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது, ஒம்பது பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்குன்னு கட்டியும் கொடுத்தோம். ஆனால் என் பொண்ணு அங்கே நிம்மதியாக இல்லை அப்படிங்குவாங்க. சில பேர் சொல்லுவாங்க அப்படி. இது இது ஒரு குரூப்பு. இன்னொரு அடுத்த குரூப்பு எடுப்பான். ஏதோ நாங்கள் படுற க பொண்ணை பார்த்தவங்களே தான், ஏதோ நான் தொழிலை செஞ்சேன், இல்லாட்டி எனக்கு வருமானம் இல்லை, ஏதோ ஒரு நஷ்டத்தில் ஆகி நான் படுற கஷ்டத்தில் மகராசிங்க வந்து பொண்ணு கேட்டாங்க, நாங்கள் கொடுத்தோம். அந்த இடத்துல ஜாதகத்தை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்கவங்களாம் ஜோதிடருக்கு நல்ல பேர் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஆகும்போது தான் ஜோதிடம் பார்த்தேன் ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னு நமக்கு மற்றவங்க மாதிரி அடி வாங்குறது. இந்த மாதிரி அவங்களும் ஜாதகம் பார்த்தாங்க. யாரோ ஒரு ஏழை வீட்டு ஒரு ஒரு நடுத்தரமான குடும்பம் ஏதோ வந்து கேட்டாங்க, பொண்ணு படிச்சிருக்க அப்படி பொண்ணு கொடுத்தான். என் பொண்ணு குடும்ப வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்குது, கணவன் மனைவியும் மன நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தாய் தந்தை இருக்காங்க. இதை வந்து ஏன் பெண்ணை பார்த்தவங்க எடுக்கிறேன்னா அதிகம் பாதிக்கப்படுறது இந்த இடத்துல பெண்களாக தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் ஆண்கள் பாதிக்கப்பட்டாலும் அது வெளியில் தெரியாது. அப்படி எடுப்போம், அதிகமாக வெளியில் தெரியாது. பெண்ணை பெற்றவங்களுக்கு பெண் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி க கண் கசங்கிட்டு அழுதுகிட்டு வரும்போது அங்கே ரொம்ப மன வேதனை இருக்கும். ஆகையினால இப்படி ஒரு பெண்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆண்களுக்கு அதுதான். அப்போ இது ஜோதிடத்தில் எப்படி பார்க்குறது? ஃபஸ்ட்டு இந்த எதுவுமே வந்து நெகட்டிவ் கெடுதலை ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். அடுத்து பிறகு நன்றாக இருக்கிறது எப்படி அமைப்புன்னு பார்ப்போம். லக்கணத்துக்கு இரண்டாம் பாவத்தில் பாவக்கிரகங்கள் தொடர்பு கொண்டு அல்லது இரண்டாம் இடத்துக்கு அதிபதி எங்காவது பாவரோட இருந்து நீச்சம் பெற்று செயல் இழந்து அதில் இல்லை ஆட்சி மாதிரி இருக்கும், வக்கரம் பற்றா தொலைஞ்சிச்சு, ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதோடைய தசாபுத்திகள் வந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லிடுவாங்க, யார் நம்ம ஜோதிடர், ஆ ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி வாக்குஸ்தானம் பொருளாதார ஸ்தானம் ஆட்சியாக இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார் அப்படின்னு. ரைட்டு, எல்லாமே இருக்கும். அங்கே உன்னிப்பாக பார்த்தா இந்த ராகு கேது கூட தொடர்பு கொள்வது, இந்த செவ்வாய் சனிலாம் கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த சூட்சுமம் அப்படிங்குவாங்க, இல்லாட்டி மறைமுகமாக ஒளிந்து கிடக்கிறது. அது நல்ல பாகமாக நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, அது உன்னிப்பாக உள்ளே போய் பார்க்க வேண்டியது. அது எப்படின்னா ஆட்சியாக இருக்குது அப்படின்னு ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. அந்த நோட்டை பார்த்த உடனே நம்மளும் ஆட்சியாகத்தான் இருக்குது ரெண்டாம் பாவத்தில், அது எந்த ஒரு லக்கணமாக இருக்கட்டும், இரண்டாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல பணங்காசு வரவு தானே, எப்பா குருவும் தொடர்பு கொள்கிறாரு ஆ அப்படின்னு இருப்பான். அங்கே பார்க்கும்போது என்ன அப்படின்னு சம்பவிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியோட திசையே நடக்கும். அங்கே அந்த பொண்ணு அங்கே சண்டையும் சச்சரமாகி கச்சு புச்சுன்னு, அதாவது இந்த காக்கா கூட்டங்கள் மாதிரி கத்திக்கிட்டு, இல்லாட்டி சொல்லுவாங்க என்னமோ மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குதுன்னு, அதை நம்ம மற்ற இதுலலாம் நம்ம குறை சொல்கிறதில்ல, அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு கிடப்பாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பாவக்கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலும் இந்த மாதிரி வரும், அது எல்லாரும் கண்டுபிடிக்கலாம். இயற்கை பாவரான அது சூரியன் எடுத்துக்கலாம், தேய்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம், பாவரோட சேர்ந்த புதனும் எடுத்துக்கலாம். இதில் இயற்கை சுபர் அப்படிங்கிறது வளர்புறை சந்திரன் தெரியும் உங்களுக்கு. அந்த வளர்புறை சந்திரனை விட பௌர்ணமி சந்திரனுக்கு தான் ரொம்ப பார்வைக்கு நல்ல சக்தி அதிகம். இந்த இடத்துல தேய்புரை சந்திரன் பாவர், பாவரோடைய சேர்ந்த புதனும் பாவர், சூரியன் பாவர், சனி, செவ்வாய், ராகு, கேது. பாருங்க, இருக்கிற ஒம்பது கிரகத்திலே அம்புட்டு பேரும் பாவம் வந்துட்டாங்க பாருங்க. அப்படியே இவங்களும் சுபராகவும் வருவாங்க. அதை அடுத்து அதை பற்றி பேசும்போது சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி தொடர்பு இருக்கும் பொழுது அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது ரெண்டாம் இடத்துல இருந்த ஒரு பாவக்கிரகங்கள் இருந்து தசை நடத்தினாலும் சரி, இப்போ ஒன்றும் இல்லை, மகர லக்னம் அப்படியே எடுப்போம், அதே நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு நல்லா புரிகிற மாதிரி சொன்னா தானே நல்லாயிருக்கும். மகர லக்னம், அவனே லக்னாதிபதியும் அவனே இரண்டாம் இடத்துக்கு அதிபதி, கும்பத்துக்கு அதிபதியும் சனிதான். அப்போ அவன் ஆட்சியாக இருக்கிறான், இருந்துட்டு போகட்டும். அந்த இடத்துல சூரியனை தூக்கி அங்கே போடுங்க. சூரியன் பாவர் தான். ரெண்டாம் இடத்துல சூரியனை தூக்கி அங்கே போட்டோம் ரெண்டாம் இடத்துல. இப்போ எங்காவது நாலாம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார், இல்லை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், இந்த இடத்துல செவ்வாயை போட்டால் கூட என்னென்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அது இருக்கட்டும். இப்படி இருந்து சனி வக்ரமாகிறார். இது கண்ணுக்கு தெரியாதது. அதாவது சூரியனும் சனியும் இரண்டாம் பாதத்தில் சேர்ந்திருக்கும் போதே எப்படியா சனி ஆட்சியாக இருக்குது, சனி தான் வலுவாக இருக்குது, அதை பற்றி கவலை இல்லை, சனி தசையில் நல்லா கொடுக்குமியா, லக்னாதிபதி வேறு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அங்கே வக்ரம் மட்டும் ஆயிருந்தால் போதும். அல்ல அஸ்தங்கம் தான். வக்ரங்கிறது சூரியன் அங்கே இருக்கும்போது அஸ்தங்கம் பண்ணிடுவார், முடிஞ்சு சனி தசை, சொல்லவே தேவையில்ல. இந்த மாதிரிலாம் வரும். நீங்கள் எந்த லக்கணத்துக்கு எடுத்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பாதிக்கப்பட்டால் நம்ம பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியாது. அப்போ நான் மட்டும் பெரிய கில்லாடின்னு சொல்லிட முடியாது, நமக்கும் தெரியாது. அவசரத்தில் ஏதாவது அந்த நோட்டை கொண்டு வந்திருப்பாங்க, நம்ம ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும், அதை நம்ம செக் பண்ணாமல் அப்படியே பார்ப்போம். ரெண்டாம் இடத்துல அங்கே வக்ரம்னு அவர் எழுதியிருக்க மாட்டார், நம்ம முன்னாடி எழுதினவர். அல்லது அஸ்தங்கம் எழுத மாட்டார். ம் இல்லை பார்வை நம்ம கவனிக்க மாட்டோம். பார்வை நிறையா விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்தில். பார்வை, சேர்க்கை, ரெண்டாவது இதையும் கூட எடுக்கலாம். சில பேர் வந்து இந்த நட்சத்திர சார பலனே எடுக்கிறாங்க, அதையும் கூட எடுக்கலாம். ஏன் அதை மட்டும் விடுறதுக்கு? பாவருடைய சாரம் பெற்றிருந்து வீடு கொடுத்தவன் பா, அது ரெண்டாம் இடம்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியை தானே பேசுகிறோம். ரெண்டாம் இடம் கெட்டு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு இந்த மாதிரி தசாபத்தி காலங்களில் குடும்பத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ பொருத்தம் பார்க்கும்போது நிறையா பேர் வந்து என்ன வந்துடுறாங்கனாக்கும், அதை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். எனக்கிட்டே வந்து ஐயா உள்ளெல்லாம் போய் பார்க்க வேணாம், ஏன்னா நம்ம ரெண்டு ஜாதகம் ஒரு ஜாதகத்துக்கு இவ்வளோ ரெண்டு ஜாதகமும் சேர்த்து பார்க்குறேன், ஏதாவது காசு கூட வாங்கிடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் அந்த பொருத்தத்தை மட்டும் பார்த்து சொல்லுங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த பொருத்தம் மட்டும் பார்க்குறதுக்கு நான் எதுக்குமா, நீங்களே பார்த்துக்கலாம்ல அப்படிலாம் சொல்லுவேன். எங் இங்கே இழுத்துட்டு போகுது, அது இருக்கட்டும், அது ஒரு லக்கம். கண்டிப்பாக வந்து ஒரு நூறுரூவா இரநூறுவா இல்லை ஐநூறுரூவாயோ காசு போகுதுன்னு பார்க்காதீங்க. நல்ல ஜோதிடர்கிட்ட போய் பெண்ணை பெற்றவங்களாக இருக்கட்டும் ஆணை பெற்றவங்களாக இருக்கட்டும், பாவம் அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. நான் இந்த இடத்துல பெண்ணை தான் பற்றி சொல்லணும். இந்த மாதிரி கெடுதல் தசாபுத்தி வருதா, கெட்ட கிரகங்களுடைய தசாபுத்தி வருதா, ரெண்டு எட்டாம் இடமோ இல்லை ஆறாம் இடம், ஆறுலாம் ரொம்ப பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி வருதா அப்படின்னு கவனமாக பார்த்துத்தேன். இதில் மாப்பிள்ளைக்கு வந்தாலும் பிரச்சனை உண்டு பண்ணும். இல்லைங்க பெண்ணுக்கு இருக்குது, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் பரவாயில்லை, அப்போ இதுக்கு கல்யாணமே பண்ணாமல் இருக்கலாமா அப்படின்னா அது கிடையாது. சில பேர் சில பஞ்சாங்கத்துலேயும் நான் படிச்சிருக்கேன். ஒரு பாகவத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, எட்டாம் பாவத்தில் பாவக்கிரகம் ஏழாம் பாவத்தில் பாவக்கிரகம் இருந்தால் அதே மாதிரி அடுத்த கிரகத்துலேயும் பாவக்கிரகம் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. இது திருமண வாழ்க்கை, ஒருத்தர் கெட்டிருந்து ஒருத்தர் நல்லா இருந்தாக்கும் சரியாயிரும். சரி பார்ப்போம், அது அப்புறமா பார்ப்போம். ஏன்னா ஒரு பாவகம் இப்போ ரெண்டாம் பாவகத்தில் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த பாவகத்தில் பாவக்கிரகம் இருக்குன்னா இன்னொரு ஜாதகத்தில் இருந்து அந்த ரெண்டாம் பாவத்தை குரு பார்த்தாலும் இன்னொரு ஜாதகம் ரெண்டு ஜாதகத்தை இணைச்சு பார்க்கும் பொழுது அதே பாவகத்தில் அங்கே சுபக்கிரகங்கள் இருக்கும்போது பரவாயில்லை. இவன் சரி நம்ம கழுதைக்கு வாக்கப்பட்டால் உதப்பட்டு தாண்டா சாகணும் அப்படின்ன மாதிரி என்ன ஆயிரும், இவன்கிட்ட வாக்கப்பட்டால் இப்படி தாண்டா நச்சு நச்சுன்னு இருப்பாங்க அப்படின்னு அனுசரித்து போயிடுவாங்க. இல்லை ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து அங்கே வந்து எது இல்லைன்னா சரிப்பா போ போ சரியாயிரும் அப்படின்னு விட்டுருவாங்க. அது கொஞ்சம் சுமாராக ஆயிக்கும். சரிங்களா? இது ஒரு லக்கம் இருக்கட்டும். ஏன்னா ரெண்டாம் பாவகம் தான் ரெண்டு எட்டு திருமண வாழ்க்கையில் வீடு அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா இப்போ சந்தோஷத்துக்கு வந்துடுவோம். இப்போ நன்றாக இருக்கிறாங்கன்னு சொன்னவங்கள ரெண்டாவது சொன்னோம்ல, முதல்ல என் பிள்ளைய பாவம் மகராசம் கட்டிட்டு போய் நல்லா வச்சுருக்காங்கன்னு. அங்கே பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்தோட அதிபதி நீச்சமே பெற்றிருப்பேன். ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகமே இருக்கும். நிறைய பேர் கல்யாணம் வேணாம்னே கூட சொல்லிட்டு போயிருப்பாங்க. இவங்களும் இந்த ஆமாம் ஆமாம் இந்த மிச்சர் டீ வாங்கி கொடுத்து அழுத்து போயிருப்பாங்க பொண்ணை பார்த்தவங்க. இப்போ ஒருத்தன் பொண்ணை கூட்டிகிட்டு போய் வீட்டில் பார்க்க விடாமல் கோயிலில் பார்க்கலாம், அது நமக்கு ஒரு நல்லது தான். வீட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு எதுக்கு நமக்கு சங்கட்டமாக இருக்குது, ஒரு பொதுவான இடத்துல போய் பொண்ணை காட்டிக்கலாம் அப்படின்னுவாங்க. ஜாதகத்தை கொண்டு போனேன்னு ரெண்டாம் இடத்துல பாவர் இருக்குது, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி நீச்சமாகி போயிட்டாரு, அப்போ எட்டாம் பாவமும் கெட்டு போயிடுச்சு. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல பாவம் இருந்தாலும் எட்டாம் இடத்தை பார்க்குறாருல. ரெண்டு எட்டு குடும்ப வாழ்க்கை சரியில்லாது, ரிச்சேட் சரியில்லை போ அப்படிங்குவாங்க. பொருத்தமும் கூட நாலு பொருத்தம் தான் இருக்குது, அஞ்சு பொருத்தம் தான் இருக்குது, நமக்கு ஒரு ஒம்பது பொருத்தம் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு இதை கெடுத்துக்கிட்டு இதை வேணான் இருப்பாங்க. இதில் யாராவது ஒருத்தருக்கு அதுதான் யோகங்கிறது. என்னத்தையா ஜாதகம் இது அதுன்னு எத்தனை பொருத்தம் என்ன ஐயா ஜாதகம் இது ரெண்டும் கல்யாணம் பண்ணால் ஏதாவது வாழுமா, வண்டி ஓடுமா? அவரு அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாருன்னா அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இது எப்படி? அதுதான் ஜோதிடம். இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி நீச்சம் பெற்றிருந்தார்ல, அங்கே அஸ்தங்கமோ அல்லது வக்ரம் பெற்றிருக்காரான்னு பார்க்கணும், அல்லது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காரான்னு பார்க்கணும், அல்லது வீடு கொடுத்தவன் அந்த நீச்சத்துக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கிறானா, இல்லாட்டி இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் இருக்குல்ல, புதன் அதே இடத்துல ஆட்சியாக இருக்க வேணாம், வேறு எங்காவது, அதாவது இரு சூரியனும் சந்திரனும் ஒரே ஆதிபத்தியம்தான், மற்ற கிரகங்கள் அனைத்துமே இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து எங்கே சொல்ல முதல் தான் சரியாக சொன்னோமா, புதன் எடுப்போம். புதன் வந்து மீனத்தில் நீச்சமாகி போய்விட்டார், தனுசுல குரு ஆட்சி. அப்போ நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெறவே நீச்சபங்க ராஜா யோகம். அதே மாதிரி செவ்வாய் எங்கே நீச்சமாகுது? கடகத்தில் நீச்சமாகுது. அப்போ சந்திரன் உச்சம் பெறுகிறார் ரிஷபத்தில், ரைட், இல்லை சந்திரகாந்தத்தில் இருக்க, இப்படி கவனிக்கணும். அப்போ இரண்டாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார். அதாவது இரண்டாம் இடத்துக்கு அதிபதி நீச்சமானாலும் நீச்ச பங்கமாகிறாரா, வக்ரமாகிறாரா, அல்லது வர்க்கோத்தமாகிறாரா, நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அப்போ நீச்ச பங்கம் ஆயிடுது. நீச்ச பங்கம்னா நீச்ச பங்க ராஜயோகம் இப்படி எடுக்கலாம். சரி, இரண்டாம் இடத்துல பாவக்கிரகமே இருக்கட்டும். அந்த பாவக்கிரகம் யாரு? அங்கதான் லக்கண சுபராயிட்டா. இப்போ சனியவே வைங்கப்பா. இப்போ ரெண்டாம் பாவம்னு எதை எந்த எந்த இதுக்கு எடுக்கலாம்? ஆமாம், இங்கே மகரத்தை தான் இப்போ தான் சொன்னோமா, தனுசுக்கே கூட வச்சுக்க, சனி இருக்கட்டும், பாவர் தான், ஆட்சியாக இருந்துட்டு போட்டோம், நல்லா தானே? இல்லை நமக்கு எங்கே எடுப்போம்? இவன் எடுப்போம், கன்னி எடுப்போம். கன்னிக்கு ரெண்டாம் பாவம், சனியவே எடுப்போம், இயற்கை பாவரை. ரெண்டாம் இடத்துல சனி உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி உச்சம் பெற்றால் நல்லது தானே? ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சனி தசையில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு போயிடுது. இது ஜோதிடம். இப்போ இரண்டாம் இடத்துல பாவக்கிரகம், ஆ இதுதான், இதே இப்படியே எடுக்கலாம், இருக்கட்டும். அது யார் வேணாலும் பார்த்துட்டு போட்டு எங்கே வேணாலும் இருக்கட்டும். அதே மாதிரி அந்த இடத்துல கடகத்திலிருந்து செவ்வாய் நீச்சம் பெற்று நாலாம் பார்வையாக பார்க்கட்டும், நீச்ச பார்வை ஒன்றும் செய்யாது. வீடு கொடுத்தவன் சுக்கிரன் கூட அங்கே சேர்ந்துக்கிட்டோம், சனி கூட முடிஞ்சு. அருமை அருமையான பலன். இல்லை சுக்கிரன் அங்கே ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கட்டும், இல்லை குருவே இருந்து நே ஏழாம் பார்வையாக பார்க்கட்டும், ஐந்தாம் பார்வையாக பார்க்கட்டும், பலன் கூடும். சனியோட பலன். இந்த பொண்ணே உழைச்சி சம்பாரிச்சு போட்டு நல்ல வருமானம் வரும். இப்போ இப்படித்தான் நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது கணிச்சு பலன் எடுக்க வேண்டும். மோட்டில் ஏனாதானம்னு பார்த்து பலன் சொன்னோம்னா வராது. இரண்டாம் பாவத்தில் பாவக்கிரகம் இருந்தவுடனே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதுங்கிறதும் தவறு. அது உன்னிப்பாக கவனிக்கணும். நான் நிறையா ஜோ வீடியோவில் போட்டிருக்கேன். அது ஒரு சில பேர் தான் இப்படி பார்த்த உடனே ரெண்டாம் படத்தில் செவ்வாய் சனி ஐயோ ஆகாது அப்படின்னு தூக்கி போடுறாங்க. அதில் தூக்கி போட்டவங்களாம் இருக்காங்க. இப்போயும் என் காதாரே பா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி இந்த பாவத்தில் இந்த கிரகம் இருந்தால் அது நடக்காது. ஏன் அந்த கிரகத்தில் இருந்தால் நம்ம ரெண்டாம் பாவத்தை பற்றி பேசும்போது ரெண்டாவது ரெண்டாம் பாவத்தையே சொல்லுவோம். அப்போ குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கணும் அப்படின்னா இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் சுபக்கிரகங்கள் தொடர்பட்டு இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி வலுப்பெற்று இருந்து, நான் இப்போ வந்து சுபக்கிரகம் போது நீங்கள் இயற்கை சுபரும் எடுக்கணும், லக்கண சுபரம் எடுக்கணும். அதுக்கு தான் உதாரணத்துக்கு இங்கே சொன்னேன். இப்போ இதே வந்து புதனுடைய லக்கணமான மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் இப்படி சனியை உட்கார வச்சுக்கிட்டு இப்போ இப்போ பலன் சொல்லியானாக்கா அது இல்லை, ஆகாது, நடக்காது.
அங்கே சனி வந்து அந்த இடத்துல நன்றாக இருக்க மாட்டார். சூரியன் சந்திரனுடைய வீட்டில் சனி நல்லதை செய்ய மாட்டார். அவர் வீட்டில் அவர் வேலையை இருப்பார். ஆனால் தசாபுத்தி வரணும், அதுக்கும் சொல்லிடுறேன். அந்த இடத்துல பாவர் பாவர் தான். அப்போ சனியும் செவ்வாயும் அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ பலனை சொல்லியா நீ கன்னிக்கு சொன்னில மிதுனத்துக்கு சொன்னா மாறும், கெடுக்கும். அது ஜோதிடம். நான் சொன்னது கன்னிக்கு சொல்லும்போது ரெண்டாம் இடத்துல சுக்கிரனை போட, அங்கே குருவோடைய பார்வையை போடு, செவ்வாயோட அங்கேருந்து நான் கண்ணி கடகத்திலேருந்து பார்த்தாலும் ஒன்றும் செய்யாது, இப்படி சொல்கிறது இது ஒரு மாதிரி ஜோதிடம். பாவரே இருந்து கொண்டு நன்மையை செய்கிற மாதிரி உள்ளதை சொன்னேன். இதே இது மிதுனத்துக்கு சொல்லும்போது அதுவும் புதனுடைய வீடு தான். அங்கே க சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சனி இருந்து செய்யும் போது இது எப்படிப்பா இப்போ சொல்லுப்பா பலனாக்கா அங்கே செவ்வாய் நீச்சம் பெற்று கூட நீச்சம் கூட சேர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும்னு என்ன, குடும்பத்தை கெடுத்து விட்டுருவான், சண்டை சச்சரவு. இதில் ஆறாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஆயிடுச்சுன்னா தொலைஞ்சிருச்சு. ஆமாம், அது எட்டாம் இடத்துக்கு அதிபதி தானே அவன், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி இரட்டா எட்டாம் இடத்துக்கு அதிபதி தானே சனி. என்னதான் இருந்தாலும் எட்டாம் இடத்து இதுவா இரு ஆறு ஆதிபத்தியம் பண்ணுறான் மிதுனத்துக்கு. அதே மாதிரி கன்னிக்கு இரு ஆதிபத்தியம் தான், ஆறுக்கும் ஐந்துக்கும் ஆறுக்கு அதிபதி. இந்த இடத்துல கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து தான் பலன் எடுக்கணும். இதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் நிறையா எடுக்கணும். அப்போ இது குடும்பம் வந்து வாழ்க்கை வந்து நன்றாக இருக்குமா அல்லது கெட்டு போயிருமா அப்படின்னு எடுக்கிறதுக்கு இரண்டாம் பாவகத்தை உன்னிப்பாக கக கவனித்து பலன் எடுக்கணும். ரொம்ப ரொம்ப இப்போ ரெண்டாம் இன்னும் நிறையா பேசுவேன் விட்டா இந்த ரெண்டாம் பாவகத்தை மட்டும் வச்சு அதில் கிரகம் இருக்குது, நம்ம பார்வைக்கு பாவர் மாதிரியே தெரியும், பாவர் தான். ஆனால் அவர் லக்கண சுபராக இருப்பார், அவர் ஆட்சி உச்சமாக இருப்பார். குரு வந்து நமக்கு ஒன்பதாம் பார்வை அல்லது ஐந்தாம் பார்வை ஏழாம் பார்வைன்னா நேராக ஏழில் இருக்குது, கவனிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பார்வையெல்லாம் பார்க்குறார். வீடு கொடுத்தவனு நன்றாக இருக்கிறார், நல்ல பலன். அதே மாதிரி இப்போ சனியை போட்டு அங்கே கடகத்தில் போட்டோம்னா அது ஆகாதான். அப்போ சந்திரன் நீச்சம் கிச்சம் பெற்றுட்டா சொல்லவே தேவையில்ல. சந்திரன் இப்போ விருச்சிகத்தில் இருக்காருன்னா செவ்வாய் அங்கே இருக்கக்கூடாது, வேறு லக்கம் போட்டுறணும். செவ்வாய் பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். மேசத்துலேருந்து மேசத்துலேருந்து நாலாம் பார்வையாக செவ்வாய் பார்க்குறார், சனி அங்கே இருக்கிறார், வீடு கொடுத்தவன் சந்திரன். அப்போ அங்கே நீச்சம் பங்கம் ஆகிறார்லப்பா அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஒரு கணக்கு இருக்குது, நீச்சம். இப்படிலாம் கெட்டு போய் விட்டால், அந்த பாவம் கெட்டு போய் விட்டால் கெடுதல் பலன். நல்ல நிலைமையில இருந்து லக்ன சுபர் இயற்கை சுபர்கள் சேரும்போது நல்லா இருக்கும் திருமண வாழ்க்கை. அதாவது குடும்ப வாழ்க்கைன்னு நான் போட்டிருக்கேன், நன்றாக வா இருக்கு அப்படின்னு. நன்றாக இருக்குன்னா இந்த மாதிரி இயற்கை சுபர்கள் லக்ன சுபர்கள் இரண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அதோடைய தசாபுத்தி காலங்களை நன்றாக. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரி.